இந்தப்பா மருந்து அடிக்கிறவர, அந்த ஓரமா ரொம்ப நாத்து அடிக்குது, மருந்து கொஞ்சம் ஜாஸ்தி அடிச்சுட்டு போ.
ஐயா சரிங்க ஐயா.
போகும்போது ஒரு 10 பைசா தர்றேன், திருப்தியா டீ சாப்பிட்டு போ.
10 பைசாவுக்கு யாருங்க ஐயா டீ கொடுக்குறாங்க?
அட 10 பைசாவுக்கு என்ன கிடைக்குது அதை வாங்கி திருட்டு போங்கடா. சட்டம் பேசுறானுங்கப்பா.
ஒரு நாள் ரெண்டு நாள்னா பரவாயில்ல, தினம் கொசு கடிச்சா இந்த உடம்பு என்னத்துக்காகும்? பொழுது விடிஞ்சா குனிய முடியல, நிமிர முடியல. என்னைக்கு தான் இந்த கொசு தொல்லை தீர போகுதோ?
ஐயா அம்மா கொசு தொல்லைங்கிறாங்க, உள்ள பூந்து ஒரு ரவுண்ட் அடிச்சிட்டுங்களா?
டேய்
நம்ம மருந்து பவர்ஃபுல் மருந்து ஐயா.
போடா, வெட்டி போடுவேன்.
அம்மா சொல்லுங்கம்மா.
அட நீ போய்யா.
அப்படின்னு சொல்றது, போடா அண்ணா, போடா போயிரு.
ஐயா ஐயா சொன்னா கேளுங்க ஐயா. ஐயா.
அம்மா கொசுவல வேணுங்களா?
என்னது கொசு வலையா? டேய் போடா. எவனாவது கொசு கசுன்னு இந்த பக்கம் வந்தீங்க நசுக்கி போடுவேன்.
ஏன் மாமா, மெட்ராஸ்ல இருக்க வீடுகள்லாம் ஒரே மாதிரி இருக்குல்ல? மாமா, எல்ஐசி பில்டிங் பார்க்கணும் மாமா.
அது சைதாப்பேட்டையில இருக்கு. முதல்ல வந்த வேலையை கவனிப்போம். அண்ணே வணக்கம். இந்த மயிலாப்பூர் தர்மலிங்கம் வீடு எங்க இருக்கு தெரியுமா?
கஸ்மாலா, மயிலாப்பூர்ல 1000 தர்மலிங்கிறான். நான் எவனை கண்டுக்கிறது? மூஞ்சில என் கையா வைக்கா போயா காலங்காத்தால.
என்ன மாமா, மெட்ராஸ்காரங்களுக்கு மரியாதை தெரியாது போல் இருக்கு. நான் போய் அடிச்சு வந்துட்டேன்.
இருப்பா, வந்த வேலையை கவனிப்போம்.
தருமலிங்கத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது? நீ வேற அட்ரஸ் தொலைச்சு விட்ட.
நான் எங்கப்பா தொலைச்சேன்? மெட்ராஸ்ல இறங்குன உடனே பாக்கெட்ட பதம் பார்த்துட்டானுங்களப்பா.
மாமா, 3 பொம்பளைங்க வராங்க, அவங்கள்ட்ட கேப்பமா?
கேட்கலாமே.
வாங்க.
அம்மா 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 அம்மா, இந்த தர்மலிங்கம் வீடு எங்க இருக்கு தெரியுமா?
கானா, எந்த தர்மலிங்கம்?
அதான் இந்த மயிலாப்பூர் தர்மலிங்கம்.
மதுரை மில்லு ஓனர் வீட்டுல சம்மந்தம் வச்சிருக்கானே அந்த கேடி பேதான்.
இத பாருங்க, கொஞ்சம் மரியாதையா பேசுங்க. அவர் எங்க மாமனார்.
எது அவன் அவன் மாமனாரு? அவன் எங்க? அவன் தலை செய்வான், விட மாட்டேன். டாய் டாய்.
மச்சான், மச்சான், சும்மா இருடா, சும்மா இருடா. ஏமா மெட்ராஸ்காரங்க புத்திய காட்டிட்டீங்களம்மா. உங்க மாமனார்லாம் ஒரு மனுஷனா? பணத்துக்கு ஆசைப்பட்டு வாயும் வயிறுமா இருந்த ஒரு பொண்ணை அனாதையா விட்டுட்டு வந்துட்டானே, அவனை சும்மா விடலாமா?
அட என்ன மாமா உங்கள்ட்ட பேசிக்கிட்டு? எங்க அவனை? அவனை வெட்டி போலி போடுற.
ஐயா அவசரப்படாதீங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க.
சும்மா இருடா, சும்மா இருடா.
என்ன நடந்ததுன்னு எங்களுக்கே இப்பதான் தெரியுது. இப்ப அந்த பொண்ணு எங்க இருக்கா?
அந்த பிள்ளைதாச்சி பொண்ணு மனசு உடைஞ்சு போய் இனிமேல நாம எதுக்கு வாழணும், செத்து போயிடலாம்னு சொல்லி ஆத்துல குதிச்சிருச்சுமா. நல்ல வேளை மாடு கழுவிக்கிட்டு இருந்த என் மச்சான் பார்த்து காப்பாத்திட்டான். இல்லைன்னா அதோட நிலைமை என்ன ஆயிருக்கும்? நாங்க அந்த வீட்டு பால்காரனுங்க. எங்களுக்கு இருக்கிற விசுவாசம் கூட உங்க மாமனாருக்கும் அந்த பொண்ணை கட்டின பயலுக்கு இல்லாம போச்சம்மா.
இந்தியா மாமா உங்கள்ட்ட பேசிக்கிட்டு எங்க இருக்க அந்த கிளப்பைய? அவன் உடலை உருவம் விட மாட்டேன்.
இத பாருங்க, ஏதோ நடந்தது நடந்து போச்சு. அந்த பொண்ணை கூட்டிட்டு வரதுக்கு என்ன ஏற்பாடு பண்ணணுமோ அதை நான் பாத்துக்கிறேன். அது வரைக்கும் அவ உங்க பாதுகாப்புலயே இருக்கட்டும். பிரசவத்துக்கு ஏதாவது பணம் தேவைப்பட்டா இதை செலவுக்கு வச்சுக்கோங்க. வேற ஏதாவது அவசரம்னா மீனாவை எங்களுக்கு லெட்டர் எழுத சொல்லுங்க, நாங்க வந்து பாத்துக்கிறோம்.
சரிம்மா,
பால்கார கொஞ்சம் பத்திரமா பாத்துக்குங்க.
பாத்துக்கிறேம்மா.
வரோங்க.
என்ன மாமா அந்த பொட்டச்சி ஏதோ சொல்லிட்டு போறாளுங்க, நீ ஊ கொட்டிக்கிட்டு இருக்க. நீ விட்டாலும் அந்த தர்மலிங்கத்தை நான் விட மாட்டேன். அவன் தலையெடுக்காம நான் மதுரைக்கு போக மாட்டேன். ஏய் தர்மலிங்கம், மெட்ராஸ்ல எங்க இருந்தாலும் வந்துடுறா.
மச்சான் மச்சான் சொன்னா கேட்டா. டேய்
நீ யார தர்மலிங்கம்?
நான் இல்லைங்க, இந்த பக்கம் போகணும்.
எந்த பக்கம் போற? அந்த பக்கம் போற.
டேய் மச்சான் மச்சான் மச்சான்
யாரா தர்மலிங்கம்?
தெரியாதுப்பா, தெரியாது தெரியாது.
தெரியாது தெரியாது தெரியாம இங்க எதுக்குடா வந்த?
ஐயோ,
இன்னைக்கு மெட்ராஸே க்ளோஸ்.
டேய் மச்சான் வேண்டாடா, வெட்டிடாதடா, வெளியிடுறா, சொன்னா கேளுடா.
உங்களை சும்மா விட மாட்டேன்.
டேய்
அத்தனை பேரையும் வெட்டி போடுவேன்.
டேய், இங்க என்ன கலாட்டா பண்ற?
ஐயோ
நீ என்ன பேட்டு பிஸ்தாவா?
இல்லங்க.
பின்ன எதுக்குடா அருவா எடுத்து சுத்துற?
ஐயோ சாமி, இந்த அருவா ரோட்ல கிடந்துச்சுங்க. இதை எடுத்து யாருதுன்னு கேட்டுக்கிட்டு சாமி, வேற ஒண்ணுமே இல்ல.
போடுற கீழே. எந்த நீங்க?
மதுரைங்க சாமி.
எதுக்குடா வந்தீங்க?
மெட்ராஸ் சுத்தி பார்க்கலான்னு வந்தோம்.
பார்த்தது போதும், இன்னைக்கே ஊர் பக்கம் ஓடிடணும். நாளைக்கு இங்க எங்காச்சும் பார்த்தேன் உள்ள தள்ளி முட்டிய பேத்துருவேன். போடா
ஆமா சார் சொல்றாருல்ல, லாரியாவது புடிச்சு போயிரும். ஓடியா போயிரும் சார்.
போடா.
ஓ அப்புறம் மாமா போலாமா?
டேய், நான் இப்போ உன் மாமா இல்லடா, பால்காரன். நீ மீனாவோட மலேசிய சித்தப்பா, ஞாபகம் வச்சுக்கோ.
ஆமா ஆமா மறந்துட்டேன்.
வாங்க சம்பந்தி வாங்க.
வாங்க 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 வாமா.
தேசி நாய போடா. அம்மா குழந்தை குடுமா. என் பேர சம்பந்தி.
நீங்க போட்ட லெட்டர் கிடைச்சதுங்க சம்பந்தி. எப்படிமா இருக்க?
நாங்களே ஸ்டேஷனுக்கு வரலாம்னு தான் தோ புறப்பட்டோம், அதுக்குள்ள தோ வந்துட்டீங்க. வாங்க அம்மா, கூட்டிட்டு வாமா, கூட்டிட்டு வாமா, வாமா.
ஆமா வாங்க, உள்ள வாங்க வாங்க வாங்க.
வாங்க சம்பந்தி வாங்க, உட்காருங்க.
ஓ Small house.
டீப்பாய கொஞ்சம் கிட்ட எடுத்து போட்டீங்கன்னா உங்களுக்கு வசதியா இருக்கு. பாட்டுங்க. அதாவது செத்து போன சம்பந்திக்கு மலேசியாவில் இப்படி ஒரு தம்பி இருக்கிறதா சத்தியமா எனக்கு தெரியவே தெரியாது. இந்த பால்கார பையன் கூட என்கிட்ட சொல்லலீங்க.
பெரிய சான்ஸ் இல்லையே. நான் சின்ன வயசுலயே மலேசியா ஓடி போயிட்டேனே.
கேட்டுக்க.
அங்க பல பேர் மதிக்கிற பால்காரன் ஆயிட்டேன்.
என்னது பால்காரன் ஐடியா?
மடையா, பால்காரன் இல்லடா.
நான் பால்காரன் நான் சொன்னேன்.
ஆமா,
பல பால் கப்பலுக்கு சொந்தக்காரன் ஆயிட்டேன்னு சொல்ல வந்தேன்.
சம்பந்திக்கு கப்பல் கூட இருக்குதா?
மலேசியாவுல பாதி கப்பல் இவரதுதான்.
என்னது பாதி கப்பலா?
மலேசிய நாட்டுல இருக்கிற கப்பல்கள்ல பாதி இவரதுதான் சொல்ல வந்தேன். இந்தியாவிலையும் ஒரு கப்பல் வாங்கி விடலாம்னு தான் வந்தாரு. வந்த இடத்துல அவங்க அண்ணன் செத்து போயிட்டாருன்னு கேள்விப்பட்டதும் மனசு உடைஞ்சு போயிட்டாரு. அதை விட அவங்க அண்ணன் பொண்ண நீங்க ரெண்டு பேரும் அனாதையா விட்டுட்டு வந்துட்டீங்களே, அதை நினைச்சு அதிர்ச்சி அடைஞ்சிட்டாரு.
எனக்கு வந்த கோபத்துக்கு ஜனாதிபதிக்கு போன் பண்ணி உங்க ரெண்டு பேரும் உள்ள தள்ளி இருப்பேன். அந்த பொண்ணு முகத்தை பார்த்து விட்டுட்டேன்.
ஐயோ சம்பந்தி, யாரோ எங்களுக்கு வேண்டாத நாய்ங்க உங்ககிட்ட சொல்லி உங்க மனசு போட்டு கொடாஞ்சிருக்கானுங்க. ஜோசிகார அந்த பொண்ணுக்கு 6 மாசத்துக்கு நேரம் சரியில்லைன்னு சொன்னா அதான் அந்த பொண்ணையும் குழந்தையும் அங்கேயே ஒப்படைச்சிட்டு வந்தோம். சொல்லேண்டி.
ஆமா சம்பந்தி, அவர் சொல்றதெல்லாம் நெசந்தான். இல்லைன்னா கை குழந்தையும் பொண்ணையும் அப்படி விட்டுட்டு வருவோமா?
ஆமா சம்பந்தி, எங்களுக்கு மட்டும் பேர மேல ஆசை இல்லைங்களா? காலை மேல போட்டுங்க, இப்ப ஆட்டிக்குங்க.
சரி, நடந்தது நடந்து போச்சு, விட்டுருங்க. எனக்கு சொந்தம்னு சொல்லிக்க இவங்க ரெண்டு பேரை விட்டா எனக்கு வேற ஆள் கிடையாது. நீங்க நல்லபடியா நடந்துக்கிட்டீங்கன்னா என் பேரன் பேர்ல ஒரு கப்பலோ ரெண்டு கப்பலோ எழுதி வைப்பேன்.
ஏய், அந்த பெட்டி எடு.
இந்தாங்க.
மலேசியால இருந்து வரும்போது மீனாட்சிக்காக கொஞ்சம் நகை எடுத்து வந்தேன். இந்தாங்கம்மா, உங்க கையிலே போட்டு விடுங்க. இந்தாங்க 10,000. குழந்தைக்கு ஜட்டி வாங்கி போடுங்க.
என்னது, குழந்தைக்கு சட்டி வாங்க 10,000?
அப்புறம் பிளேட்டுக்கு நேரம் ஆச்சு, நான் பரப்பட்டுமா?
என்ன சம்பந்தி நீங்க இவ்வளவு அவசரப்படுறீங்க? எவ்வளவு நாள் கழிச்சு வந்திருக்கீங்க? ஒரு வாரம் என் வீட்டுல தங்கி ரெஸ்ட் எடுத்து தான் போகணும். மீனாட்சி, சம்பந்தி மாடி கழிச்சிட்டு போமா. ஏய், சம்பந்திக்கு சாப்பாடு ரெடி பண்ணு போ. ஏய், நகை கூட அமுக்கிறாத.
எப்படியோ சேர்த்துட்டோம்.
சந்தோஷம் தானே? மாடிக்கா வா வாங்க.
சாப்பிட்டு சாப்பிட்டு செம வெயிட் போட்டிருக்காடா. சொந்தமா சமைச்சு தின்னுமா அப்படித்தான்டா இருப்பா. ஆமா, இது என்ன பண்றது? எங்க கொண்டு போறது? என்ன பண்றதா? அப்படியே கிணத்துல தள்ளிவிட்டு போக வேண்டியதானே. என்ன குழப்பம்?
சார் டிக்கெட் வேணுமா? 20 ரூபா டிக்கெட் 30 ரூபா. அம்மா டிக்கெட் வேணுமா?
எத்தனை காலந்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே. ஏய் கபாலி, மரியாதையா பணத்தை எடுத்துரு. இன்னைக்கு உன்கிட்ட பணத்தை வாங்காம நான் போக மாட்டேன். எர்றா பணத்தை.
இல்ல தலைவரே.
என்ன நொல்ல தலைவரே? போடா. நீ கொடுக்க வேண்டிய பணத்தை இதை வச்சு கரெக்ட் பண்ணிக்கிறேன். போடா. என்னப்பா டிக்கெட் வேணுமா?
வேணாங்க.
ஏன் ஏற்கனவே வாங்கிட்டியா?
இல்லைங்க.
படமாக்கத்தானே வந்த? அப்புறம் ஏன் இங்க நிக்கிற?
சும்மா டைம் பாஸ்.
காலையில 10 மணிக்கு வேலை வெட்டி இல்லாம ஒரு இளம் வாலிபன் தியேட்டர் வாசல்ல டைம பாஸ் பண்றான்னா இந்தியாவை எப்படா காப்பாத்துறது? நெவர்.
சிவா, ஹவுஸ்ஃபுல்.
பிளாக்ல எவனாவது இருப்பான், வாங்கிக்கலாம்.
நீ பார்க் பண்ணிட்டு வா, நான் ட்ரை பண்றேன்.
ஓகே.
20 50 20 50 20 50 20 50. என்னம்மா டிக்கெட் வேணுமா?
ஆமா, ஒரு டிக்கெட் எவ்வளவு?
என்னம்மா உன் லவ்வரோட வந்திருக்க?
ஆமா, உங்களுக்கு எப்படி தெரியும்?
முகத்துலதான் சந்தோஷ கலை துள்ளுதே. அப்ப 2 டிக்கெட் தானே, 200 ரூபா கொடுத்தர்றேன்.
2 டிக்கெட் 200 ரூபாயா?
ஆமா, ஃபேமிலியா இருந்தா 50 ரூபா, பேச்சுலரா இருந்தா 75 ரூபா, லவ்வரோட வந்தா 100 ரூபா, பிக்சட் ரேட்டு.
யோ, இது ரொம்ப அநியாயம். பாக்குறதுக்கு பெரிய மனுஷன் மாதிரி இருக்க, பணத்துக்கு ஏன் இப்படி அலையற?
நான் மட்டுமா அலையிறேன்? நாட்டுல பியூன்ல இருந்து பெரிய ஆபீசர் வரைக்கும் இதுக்கு தான் அலையிறாங்க. அதிகமா பேசாத, 50 ரூபா சேர்த்து கேட்பேன்.
சிவா, ஒரு ஆளு டிக்கெட் பயங்கர விலைக்கு வித்துட்டு இருக்கான்.
எவ்வளவு?
ஒரு டிக்கெட் 100 ரூபாயா? லவரோட வந்திருக்கல, 200 ரூபாய் கொடுன்னு கேக்குறான். நீ ஜேர்னலிஸ்ட் தானே, இதெல்லாம் கேட்க மாட்டியா?
கேக்குறதா? இப்ப தாக்குறேன் பாரு.
சீக்கிரமா போயிட போறான்.
ஏய், நீ லவ்வருங்கிற அந்த அம்மா தள்ளிட்டு வந்தாங்குது. எதிரா உண்மை? எதுவா இருந்தாலும் ஜோடிக்கு 200 ரூபா. இங்க பாரு.
நீ தான் டிக்கெட்டை தரம் பிரிச்சு வித்துட்டு இருக்க பிளாக் மார்க்கெட்டா?
ஆமா, அதுக்கு என்ன இப்ப?
என்ன இப்பயா? உன்னை போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணி புடிச்சு கொடுத்துருவேன். நான் பத்திரிக்காரன் தெரியுமா?
போலீஸ்காரங்களே என்ன பார்த்து பயப்படுவாங்கடா.
நீ என்ன பெரிய தாதாவா இல்ல பிஸ்தாவா?
அவனுங்களுக்கே தண்ணி ஆட்டுறவன்டா.
நீ என்ன ஆளுங்கட்சி மந்திரியா?
மந்திரிகளுக்கே பைனான்ஸ் பண்றவன்டா.
நீ என்ன தண்டல் பாண்டியனா?
ஆமாண்டா. டாய்.
அப்பா.
என்னது அப்பா பிள்ளையா?